சார், நாமக்கல் அருகே வீசாணத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் திருவிழா நேற்று மாலை தொடங்கியது. இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் மகா மாரியம்மன் கோவிலின் திருவிழாவை நடத்துவதற்கும் கோவில் உள்ளே சென்று வழிபாடு நடத்தவும் அனுமதி வழங்க வேண்டும் என கூறியுள்ளனர். இதற்கு மற்றொரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் பட்டியலின மக்கள் கோவில் வெளியே நின்று வழிபட மட்டுமே தான் அனுமதி உள்ளது. கோவில் திருவிழா நடத்துவதற்கும் சாமியின் கருவறைக்குள் செல்லவும் அனுமதிக்க முடியாது எனவும், மேலும் பட்டியலின மக்கள் வழிபடுவதற்கு அந்த பகுதியிலேயே கோயில் ஒன்றை கட்டி வழிபாடு நடத்தி வருவதாகவும், அதனால் புதிதாக தங்களது கோவிலில் வழிபாடு நடத்த பட்டியலின மக்கள் கூறுவது நியாயமற்றது எனவும் தெரிவித்த நிலையில் இன்று காலை கோவில் முன்பு இருந்த கம்பத்தை கோவிலை திருவிழா நடத்திய சமூகத்தினர் பிடுங்கி கோவில் அருகே உள்ள கிணற்றில் விட்டுவிட்டு தாங்கள் திருவிழா நடத்தவில்லை என கூறிவிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதட்டம் நிலவியது. இதனை அடுத்து அங்கு இரு சமூக மக்களிடையே மோதல் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் நாமக்கல் ஏஎஸ்பி ஆகாஷ் ஜோஷி தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இரு சமூக மக்களை அழைத்து நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சாந்தி தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் மாரியம்மன் கோவிலானது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.